எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதத்துக்கு வந்து சூப்பராக புதினா மல்லி சட்னி வந்து செய்ய போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து புதினா அதிகமாகவும் மல்லி வந்து அதில் பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் மல்லி அதிகமாக புதினா பாதி அளவுக்கு எடுத்திங்கனாலும் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து சட்னிக்கு வந்து வதக்கிக்கலாங்க. கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாயை விட கா வரமிளகாய் தான் வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்புக்கு பதிலாக உளுத்தம்பருப்பு சேர்த்துனாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரைஞ்சிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் மசாலா எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா புளிப்புக்கு புளி மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளியை விட புளி தான் வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த மல்லி புதினா எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம போட்டிருக்கிற மல்லி புதினா வந்து நல்லா சுருளை வர அளவுக்கு நம்ம வதக்கி விட போகிறோங்க. சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சிம்பிளான சைடிஷாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே இன்க்ரீடியன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீரைகள் கூட சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி கீரை, முருங்கைக்கீரை, தூதுவளை, துத்தி செடி இந்த மாதிரி வந்து நீங்கள் எது வேணாலும் சேர்த்து நீங்கள் நல்லா வதக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா சட்னி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம மல்லி புதினா வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட வந்து ஒரு ஆறு ஏழு பல் தேங்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்த்தாம நல்லா கெட்டியாக அரைச்சிங்கன்னா சூப்பரான மல்லி புதினா சட்னி வந்து நமக்கு ரெடி ஆகிடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாதத்துக்கு மல்லி புதினா சட்னி கூடவே வந்து சுக்குட்டி கீரை பொரியல் பண்ணியிருந்தேங்க, மணத்தக்காளி பொரியல். அதையும் சேர்த்துட்டு பரிமாறியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.